என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வராகியானவள் இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் இல்லத்திற்குள் இருக்கிறாள் என்றால் மட்டும்தான் உன்னால் உன் தாயானவள் என்னுடைய இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படி உன்னால் கேட்க முடிகிறது என்றால் நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் இது. எக்காரணம் கொண்டும் இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்த என்னை நீ தள்ளிவிட்டு அம்மாவினுடைய அன்பினை உதாசீனம் செய்து விடாதே. என் குழந்தையே, அவ்வளவு எளிதில் இந்த பாக்கியமானது எல்லோருக்கும் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கு என் மூலமாக கிடைத்திருக்கிறது என்றால் அதனை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை இப்பொழுது பல நல்ல விஷயங்களை நடத்த தொடங்கி இருக்கின்றது. உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே உனக்கான பல நன்மைகளை உன்னால் காண முடிகின்றது. என்ன நடக்கின்றது நம்மை சுற்றி? எதனால் திடீரென்று நம் வாழ்க்கையில் இத்தனை மாற்றங்கள்? ஏதோ பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதே, அப்படியானால் நமக்கு என்னமோ நம் வாழ்க்கை கொடுக்கிறது, அது என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்க தொடங்கி இருக்கிறாய். நல்லது நடக்கிறது என்றவுடன் அதை அப்படியே பெற்றுக்கொண்டு ஓட வேண்டும் என்று என் குழந்தை நினைக்கவில்லை. அதற்கு மாறாக இது எப்படி கிடைக்கிறது, யாரால் கிடைக்கிறது, எங்கிருந்து கிடைக்கிறது என்பதனையெல்லாம் தான் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுத்து வைக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக யாரால் எந்தெந்த விஷயங்கள் மிக பெரிய உதவியை பெறுகின்றதோ அந்தந்த விஷயங்கள் எல்லாமுமே காலத்திற்கும் ஒரு பொழுதும் என் பிள்ளையால் மறக்க முடியாது. என் குழந்தை அதை நினைத்து நினைத்து எப்பொழுதுமே அவர்களுக்கு நீ நன்றி கடன் பட்டிருக்கின்றாய். பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தத்தளிக்கின்ற குழந்தைகள் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை எல்லாம் அந்த நேரத்தில் கீழே இழுக்கச் சொன்னால் அவர்களால் ஒரு பொழுதும் கீழே வந்துவிட முடியாது. அவர்களுக்குள் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருக்கும். என்ன வேண்டும் என்று நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி நான் எதிர்கொள்வேன் என்று சொல்லி உன் தாயானவள் என் மீது அன்பு கொண்டு என்னை தொட்டு நீ உள்ளே வரவழைத்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை.
நீ என்னை அழைத்த அடுத்த நொடியே உன் தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்து சேர்ந்து விட்டேன். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதை உனக்கு சரியான நேரத்தில் நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை தரும் பொழுதில் எல்லாம் நீ எதற்கும் கலங்கி விடாமல் அத்தனை விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். நன்மைகள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். என் குழந்தையே, எல்லோரும் இருப்பவர்களுக்கு அவர்கள் மட்டும்தான் சொந்தமாக இருக்க முடியும். ஆனால் யாருமே இல்லாதவர்களுக்கு அந்த தெய்வமே முழுமையான துணையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில அவமானங்களும் அடங்கி இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் வெகுமானமாக மாற்றி இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ மதிப்பு கொடுத்து கொண்டே இருப்பாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவெல்லாமோ உன்னை சுற்றி நடந்தது எல்லாம் அத்தனையையும் பொறுமையாக வேடிக்கை பார்த்து கொண்டாயல்லவா? இனியும் பொறுக்க முடியாது என்று சொல்லி பொங்கி எழுவதை நிறுத்திவிட்டு இத்தனை காலம் பொறுத்த உன் வாழ்க்கையில் இன்னமும் ஒரு சில காலம் மட்டும்தான் இந்த பொறுமைக்கான வேலை. அதன் பிறகு நிச்சயமாக நீ விரும்பியதை விடவும் சிறப்பாக உன் வாழ்க்கை மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. எவ்வளவோ இன்னல்களும் சோதனைகளும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்த பொழுதெல்லாம் உன் தாயானவள் நான் உனக்காக உன் முன்னால் வந்து நின்றிருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்க எத்தனையோ முறை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எத்தனையோ தீய சக்திகள் உன்னை ஆட்டி படைக்க நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த தீய சக்தியிடமிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். இத்தனை விஷயங்களுக்கும் பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கானபடி உன்னை முதலில் நீ சரியான பாதையில் அழைத்துச் செல்ல பழகு.
என் குழந்தையே, உன்னோடு எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் நான் வருகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்வதற்கு நீ தயாராகிவிடு. எதுவானாலும் பிரச்சனை முதலில் உனக்குத்தான் வரும். அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உன் அம்மா உன்னோடு இருந்து எப்பொழுது உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் வருகின்றதோ அப்பொழுது உன்னோடு உனக்கு துணை நின்று அந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை மறக்காதே. அவ்வளவு சுலபமாகவும் அவ்வளவு சர்வசாதாரணமாகவும் நான் உன்னை விட்டு விடுவது கிடையாது. எனக்கு இருக்கின்ற நம்பிக்கையை உன் வாழ்க்கையில் நீ இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து எப்பொழுதுமே நம்பி விடாதே. எந்த நிலை வந்தாலும் உன்னை ஒருவன் மதிக்கிறான் என்றால் நிச்சயமாக நீ எப்பொழுதும் அவர்களுக்காக மதிப்பான இடத்தில் நிற்க வேண்டும். அங்கு சென்றுதான் அவர்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும் என்பது போன்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. என் குழந்தையே, மரியாதையை கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுத்துவிட்டு நீ ஒதுங்கிச் செல். அதன் பிறகு என்ன நடந்தாலும் அதற்கெல்லாம் அவர்கள் மட்டுமே பொறுப்பாக முடியும். என் குழந்தையே, இதுவெல்லாம் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்துவதற்காக நடக்கின்ற சூழ்ச்சிகள், வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்க வேண்டும் என்பதற்காக நடக்கின்ற சூழ்ச்சிகள். அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு, இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளுக்கு நிச்சயமாக உயிர் கொடுத்து நீ சந்தோஷமாக இருந்துவிட பழகிக்கொள். உனக்கான பல நன்மைகளை நீ நிச்சயமாக கண்கூடாக காண்பாய். இது போன்ற வார்த்தைகள் உனக்கு கிடைக்கிறது என்றால் அத்தனையும் நீ செய்த பாக்கியத்தின் பலன்கள், அத்தனையும் நீ செய்த நல்ல விஷயத்திற்கான பலன்கள் என்பதனை மறக்காதே. அம்மா, எங்குமே நல்லது நடந்தது போல இல்லையே, பல கெடுதலான விஷயங்கள் தானே நடக்கிறது என்று நீ சொல்லலாம். ஆனால் இவை எல்லாமும் உனக்கான உண்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் ஒரு சேர உனக்கு கொடுத்து எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்திட இந்த பிரச்சனைகள் தான் அடிப்படை காரணமாக அமைந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நிறைய வாசனைகள் நிச்சயமாக இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னிடம் என்ன இருக்கிறது, ஏது இருக்கிறது, எதை பெற்றுக்கொள்ளலாம் என்றெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு எப்பொழுதுமே உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் அழித்து விடுகின்றது. எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் இது போன்ற செயல்கள் அப்படியே நடத்தி இப்பொழுது உன் மனதை காயப்படுத்தி விடுகின்றது. இனிமேல் நீ எதற்கும் கலங்க வேண்டாம். இனிமேல் நீ எதற்கும் வேதனைப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையானாலும் எப்பேற்பட்ட நிலையானாலும் உனக்கு உறுதுணையாக கை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்த உன் அம்மா நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை என்ற ஒன்று ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இனி இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்குள் பல மாற்றங்களை தர வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் நானாக இருக்கும் வரை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் விட்டுவிட்டு நீ என்னுடைய வார்த்தைகளை கேட்க வந்துவிடு. நான் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி கொடுத்திடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தோ எந்த ஒரு சந்தேகமோ உனக்கு வேண்டாம். நீ நினைக்கலாம், அம்மா நீ சொல்லும் பொழுது இதையெல்லாம் கேட்பதற்கு இனிமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாத நேரமே இல்லை. சந்தோஷம் என்றால் என்னவென்று கேட்கின்ற அளவிற்கு என்னை துன்பங்கள் சூழ்ந்து வருகின்றது என்று சொல்கின்ற என் குழந்தை, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும். அதுவரையிலும் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நீ பெறுவதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கும். இனிமேலும் எதையும் விட்டு விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்னவாக மாறி இருக்கின்றது என்று சற்று நீ சிந்தித்து பார். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை எப்படியாவது நல்லபடியாக நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைப்பதுதான் ஒருவரின் தனித்திறமை. அப்படி ஒரு தனித்திறமையை நான் உன்னிடத்தில் எதிர்பார்த்தேன். அது எனக்கு கிடைத்தும் விட்டது.
என் குழந்தையே, உனக்கான அதிர்ஷ்டத்தை பெற வேண்டி நீ செல்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கட்டும். எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் இருந்து பறிக்கவும் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்தவும் ஒரு கூட்டம் எப்பொழுதுமே சூழ்ச்சிகளின் பிடிக்குள் சிக்கி உன்னை காயப்படுத்த தவித்து கொண்டே இருக்கின்றது. அதனால் இதிலிருந்து எப்பொழுதும் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நீ உஷாராக இருந்து விட்டாலே போதும். இப்பொழுது இந்த வராகியின் ஆட்டம் உன் இல்லத்தில் களை கட்ட தொடங்கி இருக்கின்றது. அம்மா, உன் இல்லத்திலிருந்து உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வந்துவிட்டேன். உன்னோடு நான் இருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்துவிட்டேன். ஒவ்வொரு நாளும் உன் விடியலை பொறுத்துதான், நீ செய்கின்ற செயல்களை பொறுத்துதான் உன் இல்லத்திற்கு நான் வர முடியும். அப்படியானால் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறது. உன்னுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கின்றது. அதனால்தான் நான் உன் இல்லத்திற்குள் இப்படியான பல நல்ல விஷயங்களை நீ செய்துவிட்டு தெய்வத்தை எல்லாம் நீ கையெடுத்து வணங்கி நிச்சயமாக வாசல் தெளித்து நீ கோலமிடுகின்ற நேரம் தெய்வங்கள் அத்தனையும் சரசரவென உன் இல்லத்திற்குள் வந்து விடுவார்கள். உன் இல்லத்தின் வாசலுக்கு நீ ஒரு நிமிடம் நின்று பார். உன்னாலேயே இதுவரையிலும் உணர முடியாத பல வாசனைகளை உன்னால் உணர முடியும். நிச்சயமாக நம் இல்லத்திற்குள் நல்ல சக்தி நுழைந்து கொண்டிருக்கின்றது என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து இந்த வராகியினை எப்பொழுதும் அன்பால் உன்னை நனைக்க வைக்கிறது. என்னுடைய அன்பும் உண்மையானது, உன்னுடைய அன்பும் உண்மையானது எனும் பொழுது ஒரு பொழுதும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.